நம் நிலம் நம் வீடு யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம கோபி டவுன் பகுதியில் கட்ரோடு பேஸில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்கிறேங்க. வடக்கு திசை பார்த்து அமைஞ்ச வீடு இதுதாங்க. அந்த வீட்டினுடைய முகப்பு. கார் பார்க்கிங் வசதியோட மூணே முக்கால் சென்டில் அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு திசை பார்த்துருக்குது. இந்த வீடு கோபிசெட்டிப்பாளையம் டவுன் பகுதியில் அமைச்சிருக்குதுங்க. விலை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. இந்த வீடு பிடிச்சா தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேங்க, ஃபோன் பண்ணுங்க.